ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? நான் உங்கள் சகோதரன் ரோஹன் டேவிட், srilanka பெட்டிக்லோ பகுதியில் இருந்து. டிக்டாக் மற்றும் யூடியூப், ஃபேஸ்புக் இதில் சப்ஸ்கிரைப் செய்து மற்றும் ஃபாலோ பண்ணுகிற ஒவ்வொருவருக்கும் எனது அன்பின் வாழ்த்துக்கள். அநேகர் என்னுடைய பாடல்களை கேட்குறீங்க, போடுகிறதான சிறிய சிறிய மெசேஜ் இதில் கேட்டு உற்சாகப்படுத்துகிறீங்க, கமெண்ட் பாக்ஸில் எழுதுறீங்க. கட்டாயம் எல்லாம் வல்ல இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார். மிக முக்கியமாக இன்றைக்கு நான் பேச எடுத்த விடயம் என்னவென்றால், கன நாளாக இதை பேச வேணும், இதை உங்களுக்கு தெரியப்படுத்த வேணும்னு நினைச்சிருந்தேன். எல்லாம் வல்ல இறைவன் இன்றைக்குத்தான் அந்த ஒரு நேரத்தை கொடுத்திருக்கிறார். முதல் கணம் எல்லா துதிகன மகிமையும் அவர் ஒருவருக்கே உரித்தாகட்டும். ஃபர்ஸ்ட்டுக்கு இதை பாருங்க. ஓகே, இது என்னன்னு நீங்கள் கேட்கலாம். இதுதான் ஆறுதலின் உணவு மையம். இதை வாசிக்கிறேன்னு பாருங்க. ஆறுதலின் உணவு மையம், கன்சுலேஷன் ஃபீடிங் சென்டர். ஆறுதல் உணவு மையம் 2021 ஜூன் மாதம் 4ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. இந்த அமைப்பானது 4 வருடங்களை கடந்து இலங்கையில் பல இன மத பேதமின்றி மக்களின் உதவியுடன் சாதி மதம் பாராமல் உணவு மற்றும் உலருணவுப் பொதிகளை சிறுதுள்ளி பெருவெள்ளம் போல எல்லா இடங்களிலும் செயலாற்றி வருகின்றது. இந்த அமைப்பில் இணைந்து எங்களோடு கைகோர்த்து இவ்வமைப்புடன் செயலாற்ற விரும்புகிறவர்கள் எவராக இருந்தாலும் மாதாந்தம் 250 ரூபாய் அல்லது விரும்பிய தொகையை செலுத்தி இன்றே அங்கத்தவர்களாக இணைந்து கொள்ள முடியும். மேலும் நன்கொடைகளை வழங்க விரும்புகிறவர்கள் மன உதாரத்துவத்துடன் உங்கள் பங்களிப்பை செலுத்தலாம். அலுவலக தொடர்புகளுக்கு 074 235 12 71. இன்னும் ஒரு இலக்கம் 076 277 64 60. அட்ரஸ் லங்காபுரம், சத்திரகோணம், பெட்டிக்லோ. ஆறுதலின் உணவு மையம். இந்த லோகோவை பாருங்க. இது ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் நாங்கள் போட்டிருக்கிறோம் ஆல்ரெடி. இது தெரியுமென்று சொல்லி சொன்னால் நீங்கள் எஸ் என்று நீங்கள் காமெண்ட் பாக்ஸில் எழுதி விடுங்க. பாருங்க, ஜூன் மாதம் 2021 ஜூன் மாதம் 4ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. இதை ஆரம்பித்தவர்கள் தற்பொழுது இலங்கையிலே இல்லை, அவர்கள் இங்கிலாந்து தேசத்திலே, லண்டன் தேசத்திலே இருக்கிறார்கள். ஸ்தாபகர் ராசதுரை விமலநாதன் மற்றும் அவருடைய சகோதரன் பிரபாகரன் அவர்கள் இதயத்திலே வந்த ஒரு ஆசை. அந்த ஆசைதான் பசித்தோர் பசியாற்றல், வாழ்வாதார உதவி. எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஏதோ முடிந்த உதவியை செய்யலாம், அதை எப்படி செயல்படுத்துவது என்று யோசித்துக் கொண்டிருந்த பொழுது ஒரு ஐடியா வந்தது. அதுதான் மக்களால் மக்களுக்கு. எத்தனையோ பேர் இன்றைக்கு உதவி செய்ய விருப்பம், ஆனால் அவர்களுடைய கையிலே ஒரு கொஞ்ச பணத்தை வச்சு கொண்டிருக்கிறாங்க, அல்லது எப்படி செய்வது தெரியல.
அல்லது யாரை அணுகி அதை செய்யலாம் தெரியல, அப்படியாக இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு அரிய சந்தர்ப்பம், ஒரு வாய்ப்பு இந்த நிறுவனம் கொடுத்திருக்கிறது. உங்களுடைய கையில் இருக்கிற அந்த கொஞ்ச பணத்தை வைத்து எத்தனையோ பேர் பசியில் இருக்கிறாங்க, கஷ்டத்தில் இருக்கிறாங்க, வேதனையில் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு உங்களால் முடிந்த அளவு நீங்கள் உதவி செய்யலாம். எப்படி இதை நம்புறது என்று சொல்லி நீங்கள் கேட்டால், இதற்காக வாட்ஸ்அப் குழு இருக்கிறது. மற்றும் ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில் நாங்கள் ஒவ்வொரு மாதங்களிலும் இந்த ஆறுதல் உணவு மைய அமைப்பின் ஊடாக செய்கிற அத்தனை செயல்பாடையும் பதிவிடுகிறோம். வாட்ஸ்அப் குழுவில் பதிவிடுகிறோம். நீங்களும் கூட அதில் இணைய விரும்பினால் நீங்கள் இணைஞ்சிங்கன்றாலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு. ஒவ்வொரு மாதமும் நாங்கள் பதிவிடுறோம். கடைசியாக நாங்கள் வீல் சேர் கொடுத்திருந்தோம், வோக்கர் மற்றும் வாழ்வாதார உதவிகள், சமைச்ச உணவு மற்றும் உலர் உணவு, இப்படியான காரியங்களை நாங்கள் பதிவிடுகிறோம். மற்றது மாதாந்தம் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் சிலர் இணைஞ்சிருக்கிறாங்க. அவங்க கொடுக்கிற பணம் அவர்களுடைய பெயரை நாங்கள் சொல்லி அந்த வாட்ஸ்அப் குழுவில் வாழ்த்தி பதிவிடுகிறோம். அதையும் கூட நீங்கள் பார்க்கலாம். இறைவன் பார்க்கிறார், உண்மைக்குண்மையாக நடந்து கொண்டிருக்கிறது. மற்றது மக்களால் மக்களுக்கு என்றால் எத்தனை பேர் உதவ வேண்டும் என்கிற விருப்பத்தோடு இருக்கிறாங்க. அப்போ குறைஞ்சது 250 ரூபாய் உள்நாட்டிலோ வெளிநாட்டிலோ இப்பொழுது நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருப்பீர்களானால், உதவி செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் உங்களுக்குள்ளே இருந்தால், கட்டாயம் அல்ல, இருந்தால் குறைந்தது 250 ரூபாய் நீங்கள் செலுத்தி இதில் இணைந்து தொடர்ந்து நீங்கள் இந்த 250 ரூபாயை கொடுக்கிறதன் மூலம், 250 ரூபாய் மாத்திரமல்ல, உங்களுடைய இருதயத்தால் எவ்வளவு கொடுக்க ஏவப்படுகிறீர்களோ கொடுக்கலாம். அதை நாங்கள் வாசித்தோம். மாதாந்தம் 250 ரூபாய் அல்லது விரும்பிய தொகையை செலுத்தி இன்றைய அங்கத்தவர்களாக இணைந்து கொள்ள முடியும். மேலும் நன்கொடைகளை வழங்க விரும்புகிறவர்கள் மன உதாரத்துவத்துடன் உங்கள் பங்களிப்பை செலுத்தலாம். இன்றைய நீங்கள் இணைய விரும்பினால் ஒரு அழகான ஒரு சந்தர்ப்பம் இறைவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். நாங்கள் இந்த உதவிகளை செய்வதன் மூலம், நாங்கள் பசித்தோர் பசியை ஆற்றுவதன் மூலம், நானும் மற்றும் நீங்களும் எங்கள் சந்ததி முழுவதுமாக ஆசீர்வதிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு என்றென்றைக்கும் சந்தோஷமாக இருப்பார்கள். உடனடியாக தாமதமின்றி இன்றே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.